வணக்கம் Theemed நண்பர்களே, இன்னைக்கு நம்ம சேனல்ல பேச போவது பலருக்கும் தொடர்பான ஒரு முக்கியமான விஷயம். டயபடீஸ் நோயாளிகள் அதிகம் நம்பும் 7 தவறான நம்பிக்கைகள். இந்த நம்பிக்கைகள் தான் பல நேரங்களில் நோயாளிகளை ஆபத்துக்கு தள்ளுகிறது. எந்தது உண்மை, எந்தது பொய் என்பதை நாம் இன்று தெளிவாக பார்ப்போம். மூடநம்பிக்கை 1, சர்க்கரை சாப்பிடாதா போதும், டயபடீஸ் வராது. பலரும் நினைப்பாங்க டயபடீஸ் என்றாலே அது சர்க்கரை நோய் என்று. சர்க்கரை சாப்பிடாம இருந்தா போதும், எனக்கு டயபடீஸ் வராது என்று நம்புறாங்க. ஆனால் உண்மை என்ன? டயபடீஸ் என்பது வெறும் சர்க்கரை சாப்பிடுவதால மட்டும் வருவதல்ல. உடலின் இன்சுலின் சரியாக வேலை செய்யாததுதான் காரணம். அதற்கு காரணம் உடல் எடை அதிகரித்திருத்தல், உடற்பயிற்சி இல்லாமை, மரபு மற்றும் வாழ்க்கை முறை. அதனால் சர்க்கரை அவாய்ட் பண்ணுவது மட்டும் போதாது, முழு வாழ்க்கை முறை மாற்றமே முக்கியம். மூட நம்பிக்கை 2, மருத்துவர் கொடுத்த மருந்து சில மாதம் மட்டும் போதும். இது ஒரு பெரிய தவறு. டயபட்டீஸ் என்பது நீண்டகால நோய். சிலருக்கு வாழ்க்கை முழுக்க மருந்து தேவைப்படலாம். மருந்தை சுயமாக நிறுத்திவிட்டால் கண் பார்வை குறைவு, சிறுநீரக சேதம், நரம்பு பாதிப்பு, இதய நோய் அபாயம் கூட அதிகரிக்கும். ஆகையால் மருத்துவர் சொல்வது போலத்தான் மருந்தை தொடர வேண்டும். மூடநம்பிக்கை 3, இனிப்பு பழங்களை முழுக்க தவிர்க்கணும். மாம்பழம், வாழைப்பழம், திராட்சை சாப்பிட்டால் சுகர் அதிகமாகும் என்பதால் பலர் பழங்களை முற்றிலும் அவாய்ட் செய்கிறார்கள். ஆனால் உண்மையில் பழங்களில் உள்ள நார்ச்சத்து, விட்டமின்கள், கனிமச்சத்துக்கள் உடம்புக்கு அவசியம். டாக்டர் பரிந்துரைக்கும் அளவில் பாடன் கண்ட்ரோலா சாப்பிடலாம். உதாரணத்திற்கு ஒரு நடுத்தர வாழைப்பழம் அல்லது ஒரு சிறிய கிண்ணம் மாம்பழம். முக்கியமானது அளவு கட்டுப்பாடுதான். மூட நம்பிக்கை 4, இன்சுலின் போட்டா வாழ்க்கை முடிஞ்சது. இன்சுலின் பத்தி பெரிய பயம் இருக்கும். இன்சுலின் போட ஆரம்பிச்சா என் வாழ்க்கை முடிஞ்சது என்று சிலர் எண்ணுவாங்க. ஆனால் உண்மையில இன்சுலின் என்பது லைஃப் சேவிங் ட்ரீட்மெண்ட். இது பேஷன்ஸ் ஃபெயிலியர்னு அர்த்தம் அல்ல. உடம்புக்கு தேவைப்பட்ட மாத்திரை தான். இன்சுலின் போட்ட பிறகு பலருக்கு சுகர் கண்ட்ரோல் நல்லா வரும், காம்ப்ளிகேஷன்ஸ் குறையும். அதனால பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. மூட நம்பிக்கை 5, வீட்டு சிகிச்சை மட்டும் போதும், மருந்து வேண்டாம். பலர் பாகற்காய் சாறு, வேப்பிலை, கசாயம் மாதிரி ரெமெடிஸ்க்கு மட்டும் நம்பிக்கை வைக்கிறார்கள். ஆனால் இது பெர்மனன்ட் சொல்யூஷன் அல்ல. மருந்தை நிறுத்திவிட்டு ஹோம் ரெமிடிஸ் மட்டும் பயன்படுத்துவது மிகவும் ஆபத்தானது. மருத்துவர் பரிந்துரைக்கும் மருந்துடன் சேர்த்து பேலன்ஸ் டயட் மற்றும் எக்ஸசைஸ் தான் சரியான வழி. மூட நம்பிக்கை 6, இனிப்பு சாப்பிடவே கூடாது. டயபடீஸ் நோயாளிகள் எல்லா இனிப்பையும் 100% அவாய்ட் செய்ய வேண்டும் என்று நினைப்பார்கள். ஆனால் உண்மையில சிறப்பு நிகழ்ச்சிகளில் சிறிய அளவில் சாப்பிடலாம். அதையும் போர்ஷன் கண்ட்ரோலான அளவில். அதுக்கு பிறகு சிறிய வாக்கிங் அல்லது ஆக்டிவிட்டி பண்ணினால் பிரச்சனை வராது. அளவுக்கு அதிகமாக சாப்பிடக்கூடாது என்பதுதான் முக்கியம். மூட நம்பிக்கை 7, டயபடீஸ் இருந்தா ஆயுள் குறையும். இது மிகவும் தவறான நம்பிக்கை. சிலர் தாழ்வு மனப்பான்மையில் விழுந்து விடுகிறார்கள். ஆனால் உண்மையில் மருந்து, உணவு பழக்கம், எக்ஸசைஸ் சரியாக பின்பற்றினால் டயபடீஸ் நோயாளிகளும் நீண்ட காலம் ஆரோக்கியமாக வாழ முடியும். எடுத்துக்காட்டாக பலர் 70, 80 வயதுக்கும் மேல் நல்ல ஹெல்த்தா இருக்கிறார்கள். அப்படின்னா Theemed நண்பர்களே, டயபடீஸ் இட்செல்ஃப் கஷ்டமான நோய் அல்ல. ஆனா அதற்காக நம்ம மனசுல வச்சிருக்கும் தவறான நம்பிக்கைகள் தான் ஆபத்து. உண்மை என்ன என்பதை புரிந்து கொண்டு மருத்துவர் ஆலோசனையை பின்பற்றினால் நாமும் நம்ம குடும்பமும் பாதுகாப்பாக வாழ முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் ஆரோக்கிய வீடியோக்களுக்கு Theemed சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீங்க.